வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதிய பாடத்திட்டத்தின்படி தமிழ் தகுதி தேர்வுக்கான சிலபஸில் ஃபஸ்ட்டு வந்து இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. இலக்கணத்தில் மொத்தம் 25 கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள்லேருந்து 5 வினாக்கள் அப்படிங்கிற மாதிரி புக்கில் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து நம்ம பார்க்க போகிறது 8th standard second டேர்ம்க்குரியது. ஸோ ஆல்ரெடி வந்து 6th 7th முடிச்சிட்டோம், 8th ரெண்டு ஃபஸ்ட்டு டேர்ம் முடிச்சிட்டோம், இது செகண்ட் டேர்ம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள் எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, கலன் அல்லால் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பிரித்தோம்னா கலன் கூட்டல் அல்லால். இது எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இன்னும் இந்த ஆவும் சேரும். இன் கூட்டல் ஆ என்ன வரும்? நா வரும். ஓகேவா? ஸோ நான் அதனால் இங்கே நா வந்திருக்கு. ஸோ கலன் அல்லால் அப்படின்னு வந்திருக்கும். அடுத்து கோயில் அப்பா அப்படின்னாலும் கோயில் கூட்டல் அப்பா. இதில் என்ன ஆச்சு? இல்லு ஆவும் சேர்ந்து இல் பிளஸ் ஆ வந்து என்னவா மாறும்? லாவா மாறும். ஸோ அப்போ கோயில் அப்பா அப்படின்னு வந்திருக்கும். அப்போ கோயில் அப்பாங்கிறத கோயில் கூட்டல் அப்பான்னு பிரிக்கலாம். அடுத்து பகைவன் கூட்டல் என்றாலும் அப்படிங்கிறது பகைவன் என்றாலும் வந்திருக்கும். இங்க என்ன இருக்குன்னா இன்னும் ஏவும் சேர்ந்து நேவாக மாறி இருக்கு. ஸோ இங்க நே வந்திருக்கு, பகைவன் என்றாலும். அடுத்து கனகச்சுனை. இங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா வந்திருக்கும். கனகம் கூட்டல் சுனை அப்படின்னு வந்திருக்கும். இதுல என்ன ஆகுதுன்னா இந்த இம்முங்கிறது போயிட்டு இந்த எழுத்துக்கு நிகரான மெய்யெழுத்தான இச்சு வந்திருக்கும். ஸோ கனகச்சுனை அப்படின்னு வந்திருக்கும். அதான் இந்த மாதிரி புணர்ந்து வந்திருக்கும். அடுத்து முழவு கூட்டல் அதிர முழவதிர வா வந்திருக்கு. ஸோ எப்படின்னா ஊங்கிறது இவ் பிளஸ் ஊன்னு பிரிப்போமா? இந்த ஊ வந்து மெய் விட்டு போயிரும். போனதுக்கு அப்புறமா இவ்வும் ஆவும் சேர்ந்து வாவாக மாறும். அதனாலதான் முழவதிர அப்படிங்கிறது வந்திருக்கு. பாடறிந்து, பாடு கூட்டல் அறிந்து. ஸோ டூங்கிறது என்னவாகுது? இட்டு பிளஸ் ஊவா பிரியும். ஊ போகும், ஊ வந்து மெய் விட்டு போயிரும். போனவொடனே இட்டு ஆவும் சேர்ந்து டாவாக மாறுது. அதனாலதான் பாடறிந்து அப்படின்னு வந்திருக்கு. முறை கூட்டல் எனப்படுவது என்ன ஆகுதுன்னா முறை எனப்படுவதுன்னு வரும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆ ஈ இதெல்லாம் வந்து யாவா மாறும். அதே மாதிரி ஏ வந்து ஒத்த கொம்பு வச்ச ஏவா மாறும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி. ஸோ அப்போ ஏ வந்திருக்கு, இங்கே ஏவா மாறி முறை எனப்படுவது அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து மட்டுமல்ல, மட்டுமல்ல அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இதை பிரிச்சோம்னா மட்டும் குட்டல் அல்ல. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தான மா வந்திருக்கும். ஸோ மட்டுமல்ல. அடுத்து கயிறு கூட்டல் கட்டில் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமா வந்திருக்கும். எப்படின்னா கயிற்று கட்டில் அப்படின்னு வந்திருக்கும். ஓகேவா? ஸோ கயிற்று கட்டில் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கணும்னா கயிறு கூட்டல் கட்டில்னு மாற்றணும். இங்கே வெறும் கயிறுன்னு போடக்கூடாது, கயிற்று அப்படின்னு போடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கண்ணோடாது அப்படிங்கிறது கண் கூட்டல் ஓடாது. இங்க எப்படி வந்திருக்கு? இன்னும் ஓவும் சேர்ந்து நோவாக மாறி இருக்கு. ஸோ கண் நோடாது. இங்க என்ன அங்கே இருக்கு அப்படின்னா இந்த இன் வந்து இரட்டிப்பாயிருக்கும். ஸோ ரெண்டு தடவை வந்திருக்கும். வந்ததுக்கு அப்புறமா இன்னும் ஓவும் சேர்ந்து நோவா மாறுது. ஓகேவா? கண்ணோடாது. அடுத்து கசடற, கசடு கூட்டல் அற. டூவை வந்து இட்டு பிளஸ் ஊன்னு பிரிப்போம், ஊ போயிரும், இட்டுவாவும் சேர்ந்து டாவாக மாறுது. அடுத்து என்று கூட்டல் ஆய்ந்து, என்றாய்ந்து. இங்கே என்ன ஆகுது? இர் பிளஸ் ஊன் பிரியும், ஊ போயிட்டு இந்த ஆவோட சேர்ந்துச்சுன்னா ராவாக மாறும், என்றாய்ந்து. அடுத்து இந்த அக்களத்து இக்களத்து அப்படிங்கிறது வர இடத்துல ஆ கூட்டல் களத்து. இது நம்ம தனியாக பார்ப்போம். ஏன்னா 11th and 12th இது நிறைய கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு சொல் வந்து எப்படி வந்து மற்றதோட சேர்ந்து புணரும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆ கூட்டல் களத்து வந்து அக்களத்து. அடுத்து கதிர் கூட்டல் ஈன, கதிரீன. இர்ரும் ஈயும் சேர்ந்து ரீயாக மாறுது, கதிரீன. அடுத்து வாசல் எல்லாம், வாசல் கூட்டல் எல்லாம். இங்க என்ன ஆகுது? இல்லும் ஏவும் சேர்ந்து லேவாக மாறுது, வாசல் எல்லாம். பெற்றெடுத்தோம், பெற்று கூட்டல் எடுத்தோம். பெற்று கூட்டல் எடுத்தோம் வந்து பெற்றெடுத்தோம் அப்படின்னு வந்திருக்கு. இது வந்து இர் பிளஸ் ஊவா பிரியும், ரூ அடிச்சோம். இது வந்து ஊ வந்து போனதுக்கப்புறம் இர்ரும் ஏவும் சேர்ந்து ரே ஆக மாறுது, பெற்றெடுத்தோம்னு. அடுத்து கால் கூட்டல் இறங்கி, கால் இறங்கி. இல்லும் ஈயும் சேர்ந்து லீயாக மாறி கால் இறங்கின்னு வந்துடும். அவ்வளோதான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஃபுல்லாகவே நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு கலன் அல்லாள் அப்படிங்கிறது கலன் கூட்டல் அல்லாள்னு பிரியும். கோயில் அப்பா வந்து கோயில் கூட்டல் அப்பா. அடுத்து வந்து பார்த்தோம்னா பகைவன் கூட்டல் என்றாலும் பகைவன் என்றாலும். கனகச்சுனை வந்து கனகம் கூட்டல் சுனை. முழவு கூட்டல் அதிர முழவதிர. பாடறிந்து பாடு கூட்டல் அறிந்து. முறை கூட்டல் எனப்படுவது முறை எனப்படுவது. மட்டுமல்ல வந்து மட்டும் கூட்டல் அல்ல. கயிறு கூட்டல் கட்டில் வந்து கயிற்று கட்டில். இது மட்டும் வித்தியாசமா இருக்கு, கயிற்று கட்டில். கண்ணோடாது வந்து கண் கூட்டல் ஓடாது. கசடற வந்து கசடு கூட்டல் அற. என்று கூட்டல் ஆய்ந்து என்று ஆய்ந்து. அடுத்து அக்களத்து வந்து ஆ கூட்டல் களத்து. கதிர் கூட்டல் ஈன கதிரீன. வாசல் எல்லாம் வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம். கால் கூட்டல் இறங்கி கால் இறங்கி. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டேர்ம் 8th standard second டேர்மில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள்லாம் பார்த்தாச்சு. அடுத்து தேர்ட் டேர்முக்குரிய வீடியோ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.